ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பர் ஹெல்தி ரெசிபியோடு வந்திருக்கேன். ரொம்பவே சிம்பிளாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணுற மாதிரி சூப்பரான ஒரு பீட்ரூட் ரைஸ். குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். பீட்ரூட் சாப்பிடாதவங்கள சும்மா கலர்ஃபுல்லாக காட்டி சாப்பிட வச்சிடலாம். இப்போ இந்த five minutes beetroot rice எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடுகு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே நெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். பிடிச்சிருந்தால் அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டை துருவி எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அப்போக்கப்போ துருவி போடும்போது நம்ம சமைக்கிற சமையலில் அதோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறமா இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பீட்ரூட் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன். ரெண்டு பேருக்கு இது கரெக்டாக இருக்கும் பசங்களுக்கு lunchbox கட்டுறதுக்கு. நல்லா பொடியாக துருவின பீட்ரூட் இதை சே இது கூடவே சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கும் போது லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எனக்கு தண்ணி தேவைப்படாதனால தண்ணி சேர்க்கல. இப்போது இந்த பீட்ரூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பீட்ரூட்டும் நல்லா வதங்கட்டும். பீட்ரூட் நல்லா வதங்கி முடித்த உடனே அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வெறும் பீட்ரூட் மட்டும் வச்சு விட்டோம்னா அது கூட இனிப்பு டேஸ்ட் மட்டும்தான் தெரியும். இது கூட கொஞ்சம் மசாலா சேர்க்கும்போது அதோடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த மசாலாவுடைய ஃப்ளேவர் பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா இது கூட நம்ம வடித்து நல்லா உதிரி உதிரியாக வச்சுருக்கிற சாதத்தையும் சேர்த்துக்கலாம். இல்லை சாதத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி
நல்லா பொடியை நறுக்குனா கொத்தமல்லியும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்துடலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான பீட்ரூட் ரைஸ் ரெடி. என்னோடய பாப்பாவோட பயங்கர ஃபேவரட்டான இந்த பீட்ரூட் ரைஸை உங்கள் குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.